அவன் சொன்னான், நீ இருக்கும் நிலையிலே உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. உன்னை போல சுயமா சிந்திக்கிற முற்போக்குவாதியதான் எனக்கு மனைவியா வேணும். நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறவ மனைவியா வாய்ச்சா வாழ்க்கை எனக்கு போர் அடிச்சு போயிடும். நான் இன்றே நம்ம பத்தி எங்க வீட்டில் சொல்ல போறேன். நீயும் சொல்லிடு தீபா. அதான் எனக்கு பயமா இருக்கு. பரீட்சை முடிந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். நீ ஒரு புதிர்தான். பயப்படவும் செய்யற, தைரியமா சுய சிந்திக்கவும் செய்யற. பழசும் புதுசும் கலந்த கலவை நீ. சுயமா சிந்திக்க கற்றுக் கொடுத்தவங்களே என் பெற்றோர்கள் தான். அதே சமயம் ஒழுங்கா கட்டுப்பாடுகளையும் கற்று தந்திருக்காங்க. காதலிப்பது ஒழுக்கத்துக்கு புறம்பானதுன்னு நினைக்கிறியா? தெரியல. ஆனா இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு சந்திப்பது சரியா? சந்திக்காம எப்படி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும்? ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சு ஏற்றுக்கிற போதுதான் கல்யாணம் வெற்றிகரமாக இருக்கும். நம்ம பெத்தவங்க நம்ம கல்யாணத்தை சந்தோஷத்துடன் நடத்தி வைப்பாங்களா சுனில்? சற்றே கவலையுடன் கேட்டாள் தீபா. ஏன் மாட்டாங்க? நாம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறோம். நான் படிச்சிருக்கேன், வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். உன்னை கஷ்டப்படாம காப்பாத்த என்னால் முடியும். ஒரு பூங்காவில் அமர்ந்து சின்னேரம் இருவரும் பேசி கொண்டிருந்தார்கள். பல விஷயங்கள் குறித்து பேசினார்கள், சர்ச்சை செய்தார்கள். நம் எதிர்கால வாழ்க்கையை திட்டமிட்டார்கள். தம் திட்டம் தீர்மானம் எல்லாம் செயலாகுமா என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. ஏனெனில் அப்பொழுது அவர்கள் நிஜ வாழ்க்கையில் யதார்த்தத்தை விட்டு விலகி கனவு உலகில் சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள். ஒருவர் தம்மை பார்க்கவில்லை என அவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் ஒருவர் பார்த்து விட்டார். ஒருவர் பார்த்தால் போதுமே செய்தி பரவ. வீட்டை அடைந்த பொழுது அவனுடைய தந்தை அவனை வரவேற்றார். வந்துட்டியா ஊர் மட்டு? யாருடா அந்த பெண்? இதை எதிர்பாராத சுனில் முதலில் திடுக்கிட்டாலும் உடனே சுதாரித்து கொண்டான். உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன் என்று இழுத்தான். அவள் பெயர் தீபா. பிகாம் ஃபைனலில் இருக்கா. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறோம், கல்யாணம் செய்துக்க நினைக்கிறோம். ஓ, காதலா? அப்படி முட்டாள்தனமா எதுவும் செய்துட்டு நிக்காத. உன்னை பத்தி நிறைய கனவு கண்டுகிட்டு இருக்கேன் என்றார் வைத்தியநாதன். சுனில் சுயமா சிந்திக்க தீபாவிடமிருந்து கற்றிருந்தான். எனவே தைரியமாக சொன்னான். என்னை பற்றி உங்க கனவை விட என் கனவு முக்கியமானது இல்லையா அப்பா? என்னுடைய வாழ்க்கையை பத்தி கனவு காண எனக்கு முழு உரிமை இருக்கு இல்லையா என்று. அவனுடைய பதிலை கேட்டு அவனுடைய தந்தை வியந்து போனார். பெற்றவர்களை எதிர்த்து பேசிராத மகன் தைரியமாக தன் கருத்தை சொல்கிறான். அட, சக்கனானா, கல்யாணத்துக்கு முன்னாலேயே உன்னை முட்டிக்குள் அடக்கிட்டாளா? யாருடா அவள்? நம்ம ஊரா? இல்ல பொன் விலையை சேர்த்த தியாகராஜனின் மகள்? தியாகராஜனின் மகளா? Vasundhara automobile workshop owner தியாகராஜனா என்று பரபரப்புடன் கேட்டார் வைத்தியநாதன். தெரியாதுப்பா, அவ அப்பா யார் என்ன செய்கிறாருன்னெல்லாம் நான் கேட்டதில்ல. அப்பா பெயரை தெரிஞ்சு வச்சுக்கிறவன் அம்மா பெயரை தெரிஞ்சு வச்சிருப்ப இல்லையா? அவ அம்மா பெயர் வசுந்தரா தானே? அப்படிதான் நினைக்கிறேன். அப்போ பரவாயில்ல, எவ்வளவு காதலிக்கணும்னு காதலிச்சிக்க, பெரிய புளியாம் கொம்பாந்தான் பிடிச்சிருக்க என்ற வைத்தியநாதன், ஏண்டி கேட்டாயா விஷயத்த? நம்ம பையன் நம்ம வேலையை சுலபமாக்கிட்டான் என்று மனைவிக்கு குரல் கொடுத்தபடி வீட்டின் உள்பகுதிக்கு சென்றவர் தன் மனைவி துளசியிடம் பேசிய பேச்சுகள் சுனிலின் செவிகளில் விழுந்தன. அவனுடைய முகத்தை சுளிக்க வைத்தன. மனதில் எரிச்சல் மூட்டின. நம்ம பிரச்சனையே தீர்ந்து போச்சு. உன் பையன் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டோட பொண்ணை காதலிக்கிறான். வேண்டிய மட்டும் கறந்துடலாம். நம்ம தொழிலை முன்னேற்ற பணம் இல்லைன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன் பாரு, இனி கவலை இல்லை. தீபா கல்லூரியிலிருந்து மாலை வீடு திரும்பிய பொழுது மணி 7 ஆகியிருந்தது. தியாகராஜன் வீட்டில் அவளுக்காக காத்திருந்தான். நேரமாகி விட்டதற்கு 1000 கேள்விகள் கேட்டு தொலைப்பார்கள். என்ன பதில் சொல்வது? தினமும் ஸ்பெஷல் கிளாஸ் என்று சொன்னால் சந்தேகப்பட்டு விசாரித்து விட்டால் அவளுடைய குட்டு உடைந்துவிடும் என்று பலவாறு எண்ணி குழம்பியபடி வீட்டினுள் நுழைந்தவள் தன் தந்தையை கண்டு திடுக்கிட்டாள். சீக்கிரம் வந்துட்டீங்களாப்பா என்று சற்றே அச்சத்துடன் கேட்டாள். ஆமா, உனக்காக தான் காத்திருக்கிறேன். வா, வந்து இப்படி உட்கார் என்று தன் எதிரே அமர சொன்னான் தியாகராஜன். அவனுடைய குரலில் இருந்த கடுமை அவளை பயமுறுத்தியது. தயக்கத்துடன் அவன் எதிரே அமர்ந்தாள். இங்க பார் தீபா, நான் கேட்பதற்கு உண்மையான பதில சொல்ல வேண்டும் என்று அவன் தொடங்க, பீடிகை பலமாக இருக்கிறதே, அப்பாவுக்கு உண்மை தெரிந்து விட்டதா? நீ ஒரு பையனோட ஊர் சுத்திட்டு இருப்பதா காதில் விழுந்தது. இப்படிப்பட்ட விஷயங்கள் ஊர் முழுக்க பரவ அதிக நாள் ஆகாது. ஒரு பொண்ணோட பெயர் கெட்டு போனா அது அவளோட எதிர்காலத்தை பாதிக்கும் என்று சொல்லிக்கொண்டு சென்ற தியாகராஜனின் குரலில் கடுமை ஏறியது. வசுந்தராவிடம் சொல்லிவிட்டாள். நான் அவகிட்ட அவன் வீடு திரும்பிய உடனே தான் கேள்விப்பட்டதை பேசுறேன் என்று சொன்ன வசுந்தராவை மறுத்து, வேண்டாம், நானே பேசுறேன், அவள் உங்ககிட்ட பயப்படுவோன்னு தோணல என்றான்.
நான் சொல்றது புரியுதா தீபா? இந்த வயசில் எதிர்ப்பாளரோட அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு உண்டாவது இயல்புதான். அது முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. வாழ்க்கையில் எது முக்கியம், எதை தட்டி கழிக்கணும், எந்த உணர்ச்சியை அடக்கணும்னு பகுத்து அறியதான் கடவுள் நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கார். மனசில் உண்டார உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி அதனால் இழுத்துச் செல்லப்பட அனுமதிக்க கூடாது. தீபா தயக்கத்துடனே தந்தைக்கு பதில் சொன்னாள். வந்து அப்பா, நாங்க ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறோம். உங்ககிட்ட சொல்லி கல்யாணம் செய்துக்க விரும்புறோம். என்னம்மா சொல்ற? உலகத்தை இப்பதான் பார்க்க தொடங்கி இருக்கியே, அதுக்குள்ள காதலா? இது காதல் இல்ல, வெறும் கவர்ச்சி. காதல்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? வாழ்க்கையை பத்தி எனக்கு தெரியும், உனக்கு? தியாகராஜனின் குரலில் கோபம் இருந்தது. குரல் உயர்ந்தது. அவனுடைய கோபம் தீபாவை மட்டுமல்ல, வசுந்தராவையும் அச்சுறுத்தியது. ஆனால் அவர்கள் அஞ்சியதைப் போல் அவன் எதுவும் செய்யவில்லை. அவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி தன்னை சாந்தப்படுத்தி கொண்டான். இப்படிதான் வெறும் உடற்கவர்ச்சியை காதலுன்னு ஏமாந்து தம் வாழ்க்கையை கொடுத்துட்றாங்க வாலிப பசங்க. இந்த கவர்ச்சி 2 வருஷம்தான் நிலைக்கும். பிறகு வாழ்க்கையின் யதார்த்தம் கண் முன்னால் வந்து நின்று திகைக்க வைக்கும். ஒருவருக்கும் மற்றவருடைய குற்ற குறைகள் தெரிய வரும். அதை ஏற்றுக்கொள்கிற புத்திசாலித்தனம் இல்லாம போனா வாழ்க்கை கசந்துடும். வசுந்தரா ஒன்றும் பேசாமல் மௌனமாக கணவன் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தாள். இவர் சரியாக தெளிவாக பேசுகிறார். தான் குறுக்கிட வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்ந்தாள். தன் முன்னால் சாது பசுவாக அமர்ந்திருந்த தீபாவை பார்த்தான் தியாகராஜன். பின்னர் தொடர்ந்து பேசினான். கல்யாணங்கிறது கை கோத்துக்கிட்டு ஊரை சுத்துறதும் ஓட்டலில சாப்பிட்டு விட்டு சினிமா பார்த்து ரசிப்பதும் இல்லம்மா. ஒருத்தர் மற்றவரை அவரோட குற்றம் குறைகளோடு மனதார ஒதுக்கிட்டு விட்டு கொடுக்க வேண்டிய இடத்தில் விட்டு கொடுத்து, கண்டிப்பா இருக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பு காட்டி தன் தனித்துவத்தை இழக்காமலே, அதே சமயம் நான் வேறு நீ வேறு என்று பிரித்து காட்டாமல் இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. இந்த சின்ன வயசில் உனக்கு இதெல்லாம் எப்படிமா புரியும்? அவனை எத்தனை நாளா தெரியும் உனக்கு? அவனை பத்தி என்ன தெரிஞ்சு வச்சிருக்க? அவன் பெயர் சுனில். ரொம்ப நல்லவன் அப்பா.
பொய் பேச பிடிக்காது அவனுக்கு. பெரியவங்களை மதிக்கிறவ, உழைச்சி முன்னுக்கு வரணும்னு ஆசை உள்ளவன். எத்தனை காலமா அவனை தெரியும்? நான் கல்லூரியில் நுழைஞ்ச நாளிலிருந்து முதல்ல மறுத்தேன். எங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருந்தான். அதனால அவனை பத்தி நல்லா தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அவங்க அப்பா வள்ளியூர்ல ஃபர்னிச்சர் கம்பெனி வச்சு நடத்துறார். பெயர் வைத்தியநாதன் என்றாள் தீபா. அந்த ஆளாம்? ஆமா, நம்ம ஃபேக்டரி ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் அவர் கம்பெனில இருந்து தான் ஃபர்னிச்சர் வருது. தொழில் ஒன்றும் அப்படி விசேஷமா நடக்கல. கேள்வி. அது பெருசில்ல. இப்போ உனக்கு சொந்த காலில் நிற்கிற பலத்தை நீ பெறணும். அதனாலே இந்த காதல் கீதல் எல்லாத்தையும் மறந்துடு என்றான் தியாகராஜன். கண்டிப்பும் கடுமையுமாக தீபா கலவரத்துடன் தந்தையை பார்த்தாள். மேலே படிக்க விருப்பம் இல்லப்பா. நீங்க சுனிலை பார்த்து பேசுங்க. அவன் நல்லவன்னு தோணுனா சம்மதம் தாங்க. இல்லைன்னா நீங்க சொல்றபடி நடந்துக்க நான் தயார் என்றாள் தழுத்தழுத்த குரலில். தியாகராஜன் தீபாவை தீர்க்கமாக பார்த்தான். எல்லாத்துக்கும் ஒரு வயசு இருக்குமா? உனக்கு இன்னும் வயசு ஆகல. 19 வயசுலயே கல்யாணமா? இல்ல, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். நாளையிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும் என்றான் அவன் கண்டிப்பான குரலில். தீபா அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். சுனிலுடன் சேர்ந்து அவள் கண்ட கல்யாண கனவுகள் எழுப்பிய ஆகாய கோட்டைகள் எல்லாம் சரிந்து விழுந்தன. என்னங்க, தீபா சாப்பிடாமலே படுத்துட்டா, வசுந்தரா இரவில் கணவனிடம் சொன்னாள். ம், கோபத்துல இருப்பான். 2-3 நாள்ல சரியாயிடும். எத்தனை நாளைக்கு பட்னி கிடப்பா? இப்ப நாம வளைச்சு கொடுத்தா நாளைக்கு அவ வாழ்க்கை வீணாகிடும் என்றான் தியாகராஜன். நம்ம காதலிச்சு தானே கல்யாணம் செய்தோம். உன் முக லட்சணத்துல மயங்கி உன்னை காதலிக்கலடி. உன்னை நல்லா அறிஞ்சதுக்கு அப்புறம்தான் விரும்ப தொடங்கினேன். அதனால தான் நம்ம வாழ்க்கை சக்கரம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு பாரு. தீபாவும் வெறும் வெளித்தோற்றத்தை தான் பார்த்தாளான்னு எப்படி சொல்ல முடியும்? 3 வருஷமா அவனை தெரிஞ்சு வச்சிருக்கா. அவ சொல்ற மாதிரி அந்த பையனை பார்த்து பேசி பாருங்களே. அவனோட குடும்பத்தை பற்றி விசாரிச்சு பாருங்களேன். ம் என்றான் தியாகராஜன். வசுந்தரா சொல்வது போல் செய்து பார்ப்பதிலும் தவறில்லைதான். ஆனால் எக்காரணம் கொண்டும் தீபா முறையாக கல்வி கற்று வாழ்க்கையை எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை பெறும் முன்னால் திருமணம் செய்விக்க கூடாது என்று நினைத்து கொண்டான்.
கூப்பிட்டீங்களா தானே என்று வந்து நின்றான் சங்கர். சங்கர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த பின்னர் அவனை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைத்து தன்னுடைய தொழிற்சாலையில் வேலையில் சேர்த்து கொண்டிருந்தான் தியாகராஜன். தன்னுடைய நேர்மையான கடுமையான உழைப்பால் இன்று அவன் டைரக்டர்களில் ஒருவனான உயர்ந்திருந்தான். அவன் தம் தமக்கைக்கு கொடுத்த வாக்குப்படி வரதட்சணை பெற்றுக்கொள்ளாமலேயே திருமணம் செய்து கொண்டான். நகை நட்டுன்னு எதுவும் தேவையில்லை, அவள் உடுத்திருக்கும் உடையோடு அனுப்பி வைச்சால் எனக்கு சம்மந்தமே என்று சொல்லி பெண் வீட்டாரின் சிரமங்களை குறைத்தான். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைத்தது தம் பூர்வ ஜன்ம பலன் என்று இன்றும் அவனை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கூத்தாடுகிறார்கள் அவனுடைய மாமன் வீட்டார். சங்கர் ஒரே ஒரு நிபந்தனை தான் போட்டான். அதாவது அவர்களும் தம் பையனுக்கு வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்விக்க வேண்டுமென. இப்பொழுது இனிமையான இல்லறத்தில் கார்த்திக் என்ற பையன் ஒருவன் இருக்கின்றான் சங்கருக்கு. உன்கிட்ட ஒரு முக்கியமான வேலையை ஒப்படைக்க போறேன், காதும் காது வச்சாப்புல செய்து முடிச்சிடு என்று சொல்லி தீபா சுனில் விஷயத்தை அவனிடம் சொன்னான் தியாகராஜன். பையனை பற்றி அவனுடைய குடும்பத்தை பற்றி நல்லா விசாரி, எல்லாம் ஒத்து வந்தாலும் இப்ப கல்யாணத்தை வைக்கிறதா உத்தேசம் இல்லை. ஆமா, தீபா சின்ன பொண்ணு என்று அவனும் ஒத்துக்கொண்டான். சங்கர் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலையை சரியாக செய்தான். 2 நாளிலேயே விவரம் சேகரித்து கொண்டு வந்தான். பையனை பற்றி ஒரு தகராறும் இல்லை அத்தானே. ஆனா அவங்க பிஸ்னஸ் நசிந்து கிடக்கு. நிறைய கடன் வாங்கி போட்டிருக்கார் வைத்தியநாதன். தன் பையனின் கல்யாணத்தில் வரதட்சணையா நிறைய பிடுங்க கடனை அடைக்கலாம், பிஸ்னஸை தூக்கி விடலாம்னு கனவு கண்டுகிட்டு இருக்கார். ஓ, பையன் எப்படி? அதான் சொன்னேனே, பையனை பற்றி ஒரு தகராறும் இல்லைன்னு. ஒழுக்கமான பையன். ஒருவேளை தகப்பனின் வரதட்சணை கனவு அவனுக்கு தெரியாமல கூட இருக்கலாம். ஆனாலும் தீபாவை அந்த இடத்துல கொடுக்க வேண்டாம் அத்தானே. ச்சே, அவளுக்கு கல்யாண வயசா என்ன? 5ஆம் நாள் முடியும் தருவாயில் வந்து நின்றான் சேகர். வந்ததும் பணம் கொண்டு வந்திருக்க இல்ல என்று குலைந்தான். சேகரின் குணம் திவ்யாவுக்கு பிடிபடவே இல்லை. சில சமயம் குலைகிறான், சில சமயம் கெஞ்சுகிறான், சில சமயம் அதட்டுகிறான், சில சமயம் பயமுறுத்துகிறான். உண்மையில் எப்படிப்பட்டவன் இவன்? எல்லாம் கலந்த கலவையா, அல்லது இவைகளுக்கு கீழே இன்னும் பயங்கர குணங்கள் ஒளிந்திருக்கின்றனவா என்று குழம்பினாள். எப்படியும் இருந்து போகட்டும், சீக்கிரமே இவனிடமிருந்து விடுதலை பெறப்போகிறோம். எல்லாம் என் திட்டப்படி சரியாக நடந்தால் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். தன்னுடைய திட்டத்தின் முதல் படியாக உதடுகளில் போலி புன்னகையுடன், சாரி மிஸ்டர் சேகர், சம்பள செக் இன்னும் பாஸ் ஆகல, நாளைக்கு நிச்சயம் ஆயிடும். ஒரு காரியம் செய், நாளை சாயங்காலம் 5:45 மணிக்கு ஹோட்டல் அன்னபூர்ணாக்கு வந்துடு, பணம் கட்டாயம் கொண்டு வரேன் என்றாள். 5:45க்கு ஏன்? 5 மணிக்கு வேலை விட்டா ஆட்டோ பிடிச்சு 10 நிமிஷத்துல ஹோட்டல் வந்து சேர்ந்துடலாமே என்றவன் அவளை கூர்ந்து பார்த்தான். ஏமாற்ற திட்டம் ஏதும் இல்லையே? ஏமாத்த முடியாது என்ன? அப்படி நினைக்கவும் செய்யாதே. இங்க வந்து எல்லார் முன்னிலையிலும் என்ன செய்வன் தெரியுமில்ல என்று பயமுறுத்தினான். இந்த மனிதனிடம்தான் எத்தனை எத்தனை ரூபங்கள் என்று நினைத்த திவ்யா, தெரியும், ஒரு நல்ல மனிதனாக, நல்ல கணவனாக, தகப்பனாக இருக்க முடியாத உன்னால் வேற எப்படிதான் நடந்துக்க முடியும் என்று ஏளனமாக சொன்னான். இப்போ போ, நாளைக்கு சொன்ன நேரத்துக்கு ஹோட்டலுக்கு வா. காலையிலே பணம் கைக்கு வரலன்னா சாயங்காலம் ஏடிஎம்ல இருந்து எடுத்து தரலாம்னு தான் லேட்டா கூப்பிடுறேன், புரியுதா? இது திவ்யாவுக்கு தன் தந்தையுடன் ஏற்பட்ட மூன்றாம் சந்திப்பு. இதுவரை ஒரு தடவையாவது இந்துமதியை பற்றியோ சாகரை பற்றியோ அவன் விசாரிக்காதது அவனுடைய மனித தன்மையற்ற குணத்தை காட்டியது. அவன் இந்த உலகத்தில் நேசிப்பதெல்லாம் தன்னையும் பணத்தையும் மட்டுமே என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். திவ்யாவின் வருமானத்தை பற்றி விசாரித்த அவனால் அவளை பற்றி கூட விசாரிக்க தோன்றவில்லை. அன்பில்லாத தாம்பத்தியத்தை விட்டு அம்மா விலகி வந்து எவ்வளவு நல்ல காரியம் செய்திருக்கின்றாள் என்று மீண்டும் திவ்யாவுக்கு தோன்றியது. புருஷனிடம் அம்மா பெற்ற அடிகள், வார்த்தைகளால் பெற்ற சூடுகள், இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்போ அக்கறையோ இல்லாத அவனுடைய குணம் எல்லாம் சேர்ந்து இந்துமதியை எத்தனை வதைத்திருக்கும் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. இரவு 11:30 சாகர் வீட்டுக்கு வரவில்லை. தான் பொருள் சாப்பிடுவது தமக்கைக்கு தெரிந்ததிலிருந்து அவன் தைரியமாக இரவு வெகு நேரம் வரை வெளியே தங்கினான். அவனுக்கு பயம் விட்டு போய்விட்டது என்பது அவளுக்கு புரிந்தது. தன் திட்டம் சரியானபடி வேலை செய்ய வேண்டும் என கடவுளிடம் பிரார்த்தித்து கொண்டாள். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு டிவியில் பழைய சினிமா பாடல்களை கேட்டபடி அமர்ந்திருந்த இந்துமதி, சாகர் இன்னும் வரலையே என்று கவலைப்பட்டாள். மணி என்னாச்சு? வந்துடுவாமா, நீ கவலைப்படாத, நான் அவனுக்காக காத்திருக்கேன், நீ படு, ரொம்ப களைச்சு போயிருக்க என்றாள் திவ்யா.
உனக்கு களைப்பில்லையா? நாள் முழுக்க வேலை செய்துட்டு பஸ் பயணத்துல அல்லோலப்பட்டுட்டு வர. நீ படு, நான் முழிச்சிருக்கேன். வர வர இந்த பையன் நேரம் கட்ட வேளையில் வீட்டுக்கு வரான். தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இன்று வரட்டும், அவனை நல்லாவே கேட்குறேன் என்று ஆத்திரப்பட்ட இந்துமதியை அமைதிப்படுத்தினாள் திவ்யா. வெண்ணெ திரண்டு வருகையில் இவள் தாலியை உடைத்துவிடக் கூடாதே என்று கவலை அவளுக்கு. அம்மா, நீ எதுவும் சொல்லாதே. வாலிப வயசு, இதமாதான் பேசணும். நாம ஆத்திரத்தை வீச போய் அவனுக்கு கோபம் வந்துட்டா அவன் என் பொறுப்புமா, என்கிட்ட விட்டுடு, எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி தாயை படுக்க வைத்தாள். இந்துமதி படுக்கையில் கிடந்தாலும் மகன் வரும் வரை உறக்கம் வருவதில்லை அவளுக்கு. மகன் வீட்டிற்கு வந்த பின்னர் தான் அவளுக்கு உறக்கம் வரும். இன்றும் அப்படித்தான். இரவு 11:00 கடந்த பின்னர் சாகர் வீடு திரும்பியதும் மனசஞ்சலம் அகல அவள் உறங்கி போனாள். திவ்யா அவன் வீடு திரும்ப ஏன் தாமதமாகியது என்று கேட்கவில்லை. பேசாமல் உணவை சுட வைத்து கொடுத்தாள். அவன் சாப்பிட்டு முடியும் வரை காத்திருந்தவள், ஒரு நல்ல செய்தி உனக்கு என்று தொடங்கினாள். அப்பா அப்பான்னு ஜெபிச்சுட்டே இருப்பியே, அந்த ஆள்கிட்ட உன்னை நாளைக்கு கூட்டிட்டு போக போறேன். ஆ, நிஜமா என்றான் சாகர் வாய் விரித்து தன் வியப்பை காட்டியபடி. சாயங்காலம் 5 மணிக்கு என்னோட ஆபீஸ்க்கு வந்துடு. வேற எங்கேயும் போயிடாத. நாளைக்கு அவரை பார்க்க முடியலனா பிறகு ஒருபோதும் நீ அவரை பார்க்க முடியாது. மறுநாள் மாலை திவ்யா சொன்ன நேரத்துக்கு சாகர் அவளுடைய அலுவலகத்துக்கு வந்தான். எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க என்று பரபரத்தான். அமைதியா இரு சாகர், அவரை ஹோட்டல் அன்னபூர்ணிக்கு கூப்பிட்டு இருக்கேன். இப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நானா உன்னை அறிமுகப்படுத்துற வரைக்கும் நீ இன்னாருன்னு காட்டிக் கொள்ளாதே. என்னையும் தெரிஞ்சதா காட்டிக்க வேண்டாம் என்றாள் திவ்யா. இது என்ன புதிர் போடுற? ஏன்? எல்லாம் காரணமாதான். நீ அவரை பார்த்ததே இல்லை. இப்போ முதன்முறையா பார்க்கும்போது நல்லா பார்த்துக்க. அறிமுக பேச்சு எல்லாம் அப்புறம். நான் சொல்றபடி செய்வதா வாக்கு கொடுத்தாதான் கூட்டிட்டு போவேன். சரி, நீ சொல்றபடியே செய்வேன் என்று வாக்களித்தான் அவன். தன்னுடைய திட்டத்தின் இரண்டாம் படியை ஏறிவிட்டாள் திவ்யா. கடைசி படியான மூன்றாம் படியையும் வெற்றிகரமாக ஏறிவிட்டால் ஒரே சமயத்தில் இரண்டு பிரச்சனைகளையும் தீர்ந்துவிடும்.
ஹோட்டல் அன்னபூர்ணியில் கூட்டமில்லை. அதனாலதான் அவள் அந்த ஹோட்டலை தேர்ந்தெடுத்தாள். ஃபேமிலி அறையில் ஒரு மூலையில் இவர்களுக்கான மேசை ஒன்றின் முன்னால் நாற்காலியில் அமர்ந்தவள் பக்கத்தில் இருந்த இன்னொரு மேசை முன்னால் சாகரை அமர வைத்தாள். நான் சொன்னதை மறக்காம நினைவில் வச்சுக்கோ. நானாக உன்னை அவர்கிட்ட அறிமுகப்படுத்துற வரைக்கும் நீ பேச போறதில்ல என்று மீண்டும் அவனுக்கு நினைவுபடுத்திவிட்டு தன் திட்டத்தின் மூன்றாவது நிலையை நிறைவேற்றுவதற்காக காத்திருந்தாள். சரியாக 5:35க்கு சேகர் வந்தான். அவன் குடித்திருந்தான். அவள் எதிரே அவன் அமர்ந்ததும் அவள் கைக்குட்டையால் நாசியை லேசாக மூடிக்கொண்டாள். அவன் அவளை பார்த்து லேசாக சிரித்தான். அல்லது கரடு முரடாக வளர்ந்திருந்த தாடி மீசைக்குள்ளிருந்து எட்டி பார்த்த காவி பற்களை கண்டு அவள் அப்படி யூகித்து கொண்டாள். நீ எங்க வராம இருந்துடுவியோன்னு நினைச்சேன். பணம் கொண்டு வந்திருக்கியா? தா என்று அவன் அவசரப்பட்டான். திவ்யா பதில் சொல்லாமல் அவனை எடை போடுவதைப் போல பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். சேகர் பொறுமை இழந்தவனாக, என்ன முழிச்சு முழிச்சு பாக்குற? பணம் எங்க? எவ்வளோ கொண்டு வந்திருக்க என்று கேட்டான். முதல்ல உட்கார் என்று நிதானமாக சொன்ன திவ்யா, உனக்கு மாசம் மாசம் எவ்வளவு தர முடியும்னு கணக்கு போட்டு பார்த்தேன். வீட்டு செலவு எக்கச்சக்கமா வருது. வீட்டு வாடகை, ரேஷன், போக்குவரத்து செலவு, மருந்து மாத்திரைன்னு நான் தனியா தான் சம்பாதிக்கிறேன். வருமானம் பத்தல. சாகர் என் தம்பி, அதாவது உன் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனோட படிப்பு செலவு எல்லாம் சேர்த்து இழுத்து பிடிச்சு செலவழிக்க வேண்டியிருக்கு. சாரி, நான் உனக்கு பணம் தர போறதில்லை என்றாள். அவள் எதிர்பார்த்தது போலவே அவனுக்கு கோபம் வந்தது. ஆ, அதெப்படி தருவேன்னு சொன்னல? என்னை ஏமாத்த பார்க்காத. சொன்னபடி நீ பணம் தந்தே ஆகணும். நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நான் சும்மா இருக்க மாட்டேன் என்றான் அவன். திவ்யா அஸ்திரத்தை தொடுத்தாள். உன் மகனை பார்க்க விருப்பம் இல்லையா? அவன் சேகர் அவசர அவசரமாக ஆர்வத்துடன் கேட்டான். அவன் சம்பாதிக்கிறானா? அவன் பணம் தருவானா? சாகர், இங்க வா என்று பக்கத்து மேசை முன்னால் அமர்ந்திருந்த சாகரை அழைத்தாள் திவ்யா. நீ பார்த்து பேச துடிச்சுக்கிட்டு இருக்கியே, அந்த அப்பா இவர்தான் என்று அவனை சேகருக்கு அறிமுகப்படுத்தினாள். இவன்தான் உன் மக சாகர். சேகரின் முகம் மலர்ந்தது. மீண்டும் காவி பற்கள் வெளியே எட்டி பார்த்தன. நீ நீ சம்பாதிக்கிறியா? எனக்கு பணம் தருவியா? எத்தனையோ வருடக்கு பிறகு முதன்முறையாக பார்க்கும் மைந்தனை பார்த்து அந்த தந்தை கேட்டான். கேட்டுவிட்டு பதிலுக்காக ஆவலுடன் காத்திருந்தான்.
மகனே என பாசத்துடன் அணைத்துக் கொள்வான் சேகர் என சாகர் எதிர்பார்த்த கூடும். ஆனால் சேகரோ மகனின் நலனை பற்றி கூட விசாரிக்கவில்லை. அவனுடைய எண்ணமெல்லாம் சாகர் அவனுக்கு பணம் கொடுப்பானா என்பதிலேயே இருந்தது. திவ்யா சாகரின் முகத்தை பார்த்து அதில் ஓடும் உணர்ச்சிகளை படிக்க முயன்றாள். அவனுடைய முகத்தில் ஒருவித கலவரமே தெரிந்தது. நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் தகப்பன் என்ற உறவுடன் தன் எதிரே அமர்ந்திருந்த அந்த பிரகதியை பார்த்தான் அவன். சாகரிடமிருந்து எவ்வித பதிலும் வராமல் போகவே சேகரின் பார்வை திவ்யாவிடம் திரும்பியது. எனக்கு பணம் வேண்டும், இல்லைன்னா கத்தி ஊற கூட்டிடுவேன், உன் ஆபீஸ்க்கு வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் என்றான். திவ்யா அலட்சியத்துடன் சிரித்தாள். கத்து, ஊற கூட்டு, ஆபீஸுக்கு வந்து சொல்லு, நீ யார் எப்படிப்பட்டவன்னு எல்லாருக்கும் தான் அறியட்டும். கட்டின பொண்டாட்டியும் பெத்த பிள்ளைகளையும் பாதுகாக்க விருப்பம் இல்லாம அவங்கள வீட்டை விட்டு துரத்துனவன்னு நீன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுமே. இது நாள் வர உயிரோடு இருக்கோமான்னு எட்டி பார்க்காத ஒரு தகப்பன் இப்போ பெண் சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சதும் ஓடோடி வந்து பணம் கேட்கும் அவலத்தை உலகம் அறியட்டுமே. இப்பொழுது சேகர் திகைத்து போனான். தன் செவிகள் கேட்பவைகளை நம்ப முடியாமல் நின்றான். தன் கைவசம் இருந்த ஒரே துருப்பும் கை நழுவி போனதை உணர்ந்தான். திவ்யா எழுந்தாள். வா சாகர், உன் அப்பனின் லட்சணத்தை பார்த்துட்டல. இந்த ஆளுக்கு உறவை விட பணம் தான் முக்கியம். அந்த பணத்துக்காக தான் கட்டின பொண்டாட்டிய 2 சின்ன குழந்தைகளோடு வீட்டை விட்டு வெளியேற்றினான். வா போகலாம் என்று சேகரை திகைத்து நிற்க வைத்துவிட்டு நகர்ந்தாள். ஹோட்டலை விட்டு வெளியே வந்து பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடக்கையில் சாகர், அக்கா நீ போ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன் என்று சொன்னவன் அவளுடைய பதிலுக்கு காத்திராமல் சேகரை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு நிமிடம் அவன் சொன்னதை கிரகித்து கொள்ள முடியாமல் நின்ற திவ்யா, சாகர் நில்லு, எங்க போற என்றபடி அவன் பின்னால் சென்றாள். சாகர் அவளுடைய அழைப்புக்கு செவி சாய்க்காமல் சேகரை பின்தொடர்ந்து சென்று ஜனத்திரளில் கலந்து மறைந்தான். கடவுளே, இவன் இந்த ஆளுக்கு பின்னால் ஏன் போகிறான்? இத்தனை நடந்த பிறகும் தந்தை என உறவு கொண்டாடப் போகிறானா? சேகருடன் போய் இருந்து கொள்வானோ? சாகர் திரும்பி வரும் வரை அவனை எதிர்பார்த்து காத்திருப்பதை விட வேறு வழி தோன்றவில்லை அவளுக்கு. ஆனால் அன்று இரவு சாகர் வீட்டுக்கு வரவில்லை.